Tamil film இண்டஸ்ட்ரியில, தெலுங்கு பிலிம் இண்டஸ்ட்ரியில, பாலிவுட்லன்னு தொடர்ந்து நக்சல் பயங்கரவாதிகளை குளோரிஃபை பண்ற மாதிரியான திரைப்படங்கள் வந்துட்டு இருக்கு. முக்கியமா தெலுங்குல நிறைய திரைப்படங்களே வந்திருக்கு. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா முன்னணி நடிகர்கள், நடிகைகள்லாம் நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நானி, சாய் பல்லவி, ராணா, சிரஞ்சீவி, ராம் சரண், அப்புறம் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில விஜய் சேதுபதி, கமல், வெற்றிமாறன் போன்றவர்கள் அவங்களுடைய திரைப்படங்கள்ல இந்த நக்சல் பயங்கரவாதிகளை மனித புனிதர்கள் மாதிரி காமிச்சிருப்பாங்க. நக்சல்கள் குறித்தான திரைப்படங்கள் வரக்கூடாது, அது மாதிரிலாம் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லல. ஆனா அவனுங்க எப்பேற்பட்டவனுங்க அப்படின்றத கொஞ்சம் காட்டணுமா காட்டக்கூடாதா? இந்த நக்சல் பயங்கரவாதிகள் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, அவங்க சோசியல் காஸ்டுக்காக மட்டும்தான் ஆயுதம் ஏந்தி போராட்டம் பண்றாங்க, அவனுங்க எல்லாருமே மக்களுக்காக நல்லதுதான் செய்யறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் போலியா கட்டமைச்சு அந்த நக்சல் பயங்கரவாதிகளை மனித புனிதர்களா காட்டணும்? அந்த நக்சல் பயங்கரவாதிகள் எவ்வளவு மோசமானவனுங்க, எத்தனை அப்பாவி மக்களை கொடூரமான முறையில கொன்னு குவிச்சிருக்கானுங்க, அவனுங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு கொடூரமான விஷயங்களை செஞ்சிருக்கானுங்க, தொடர்ந்து எவ்வளவு தேச விரோத செயல்களை ஈடுபட்டிருக்கானுங்க. அப்படிப்பட்டவர்களை மனித புனிதர்களா காமிச்சா கோவம் வருமா வராதா? இருக்கிறத இருக்கிற மாதிரி காட்டியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அவனுங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப உத்தமர்கள், நல்லவர்கள், உத்தம சீலர்கள் அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க பேசுறானுங்க இல்லையா? அதுதான் அதுதான் இங்க தப்பா இருக்கு. பெரும்பாலும் இந்த நக்சல் பயங்கரவாதிகள் காட்டு பகுதிகளில், மலைப்பகுதிகளில் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அப்பாவி பழங்குடி மக்களை இவனுங்களுடைய நோக்கத்திற்காக பலி கொடுப்பானுங்க. எத்தனை பேரை பலி கொடுத்திருக்கானுங்க தெரியுமா? அது மட்டும் கிடையாதுங்க, அங்க இருக்கக்கூடிய பழங்குடி பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்யறது, அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு சொந்தமான வளங்களை இவனுங்க சுரண்டி திங்கிறதுன்னு எவ்வளவு கொடூரமான விஷயங்கள் பண்ணிருக்கானுங்க தெரியுமா? இந்த நக்சல் பயங்கரவாதிகள் அந்த இடங்களுக்கு எப்படி போனானுங்க, என்ன சொல்லி அங்க போனானுங்க? நாங்க உங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிறோம், உங்களுடைய உரிமைகளை இந்த அரசாங்கத்துக்கிட்டே இருந்து வாங்கி கொடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தானே சொல்லிட்டு போனானுங்க. ஆனா இவனுங்க அங்க போனதுக்கு அப்புறமா என்ன செய்யறானுங்க? அங்க மக்கள் மீது இவனுங்க என்ன மாதிரியான விஷயத்தை பரப்புறானுங்க, எப்படி அந்த மக்களை இவனுங்களுடைய நோக்கத்திற்கு யூஸ் பண்ணிக்கிறானுங்க? பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய இடங்களை நீங்க பாத்திருக்கீங்களா? அங்க சாலை வசதி இருக்காது, அங்க குடிநீர் வசதி இருக்காது, அங்க மருத்துவ வசதி இருக்காது, கல்வி வசதி இருக்காது, அடிப்படை தேவைகள் எதுவுமே அங்க ஈஸியா கிடைக்கவே கிடைக்காது. அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பழங்குடி மக்களை பப்ளிக் லைஃப்ல இருந்து ஒட்டுமொத்தமா பிரிச்சு அந்த மக்களை தனிமைப்படுத்தி இருக்கிறதே இந்த நக்சல் பயங்கரவாதிகள் தான். அரசாங்கம் அந்த பழங்குடி மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுக்காக முன்னாடி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நக்சல் பயங்கரவாதிகள் என்ன தெரியுமா பண்ணுவானுங்க? புரட்சி பண்றோம், புடலங்கா பண்றோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அரசாங்கத்திற்கு எதிராக சமூக விரோத செயல்களை ஈடுபடுவானுங்க. அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் கிட்ட அரசாங்கத்திற்கு எதிரான எண்ணங்களை விதைப்பானுங்க. அரசாங்கம் உள்ள வந்துருச்சுன்னா உங்களுடைய வளங்களை திருடிடுவாங்க, காட்டை அழிச்சிருவாங்க, உங்க எல்லாருமே கொன்னு போட்டு உங்களுடைய இடங்களை அரசாங்கம் எடுத்துப்பாங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி பல போலியான விஷயங்களை அந்த மக்கள் மனசுக்குள்ள விதைச்சு அந்த மக்களையும் அரசாங்கத்திற்கு எதிராக போராட வைப்பானுங்க. இத புரட்சின்னு வேற பேசுவானுங்க. இத மாதிரிலாம் இவனுங்க எத்தனை அப்பாவி மக்களுடைய உயிர்களை பலி கொடுத்திருக்கானுங்க தெரியுமா? இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விட இந்த இடதுசாரி பயங்கரவாதிகள் இருக்கானுங்க இல்லையா, இந்த இடதுசாரி கம்யூனிஸ்ட பயங்கரவாதிகள் இவனுங்களாலதான் பல ஆயிரம் மக்கள் உயிரிழந்து போயிருக்காங்க. இந்த கேடுகெட்ட செத்த சித்தாந்தமான கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை கொஞ்சம் புரட்டி பாருங்க. சொந்த மக்களையே, சொந்த நாட்டு மக்களையே அவ்வளவு கொடூரமா கொண்டு குவிச்சிருக்கானுங்க.
இந்திய காட்டு பகுதிகளில், இந்திய மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த நக்சல் பயங்கரவாதிகள் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பழங்குடி இளைஞர்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள பயங்கரவாதிகளா மாத்திருக்கானுங்க. அரசாங்கத்திற்கு எதிராக புரட்சி அப்படின்ற ஒரு பெயர்ல பயங்கரவாத செயல்களை ஈடுபடுறதுக்கான எல்லா விஷயத்தையுமே இவனுங்க பண்ணி வச்சிருக்கானுங்க. அந்த மக்களையே மாத்தி வச்சிருந்தானுங்க. ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னாடி வரைக்கும் இந்த நக்சல் பயங்கரவாதிகள் அவ்வளோ ஆட்டம் ஆடி இருக்கானுங்க. இவனுங்களுக்கு தேவையான ஃபண்டு வேற வெளிநாடுகளில் இருந்து வந்திருக்கு. சைனாவுக்கு ஆதரவாக பேசுவானுங்க, சைனாவுக்கு ஆதரவான நெரட்டிவை இங்க செட் பண்ணுவானுங்க. இந்தியாவை விட சைனா தான் சிறந்தது அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் கிட்ட பரப்புவானுங்க. சைனால நடக்கக்கூடிய ஆட்சி தான் ஜனநாயக ஆட்சி அப்படின்ற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைப்பானுங்க. அந்த மக்கள் கிட்ட அப்படிதான் சொல்லுவானுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சைனா என்ன ஜனநாயக நாடா? கிடையாது, அது சர்வாதிகார நாடு. இங்க மத்திய அரசுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் பாஜக தலைவர்களுக்கு எதிராகவும் நிறைய பேர் பேசுறாங்க இல்லையா, ரொம்ப மோசமாவே பேசுறானுங்க இல்லையா? இத மாதிரியான கருத்துக்களை இவனுங்களால அங்க சைனால பேச முடியுமா? பேசிட்டு அங்க உயிரோட இருக்க முடியுமா? உலகத்துல இருக்கக்கூடிய சர்வாதிகார நாடுகளை லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், அதுல முக்காவாசி கேடுகட்ட கம்யூனிச சித்தாந்தம் இருக்கக்கூடிய நாடாக தான் இருக்கும். அவனுங்க எல்லாருமே அவனுங்க நாட்டு மக்களையே, அவனுங்களுடைய சொந்த மக்களையே அடிமையா தான் வச்சிருக்கானுங்க. இப்படிப்பட்ட கேவலமான பின்னணி கொண்ட நக்சல் பயங்கரவாதிகளை தங்களுடைய திரைப்படங்கள்ல அவங்க எல்லாருமே மனித புனிதர்கள், உத்தம சீலர்கள் அப்படின்ற மாதிரிலாம் காட்டி நடிக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த முன்னணி நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் என்ன ஒரு அவசியம் வந்தது? என்ன காரணத்துக்காக இவங்க எல்லாருமே இது மாதிரிலாம் நடிக்கிறாங்க? அதுல பல நடிகர்கள் நடிகைகள் வெளிப்படையாவே அந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. சாய் பல்லவி முதல் நானி, விஜய் சேதுபதி, கிரீஷ் கர்நாட், கமல் வரைக்கும் எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க, வெளிப்படையாவே பேசியிருக்காங்க. இவனுங்க எடுக்கக்கூடிய இந்த திரைப்படங்கள் மூலியமா அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தவறான செய்தியை பரப்புறானுங்க. அந்த மக்களுடைய மூளையில விதைக்கிறானுங்க, திணிக்கிறானுங்க. கொடூரமான பல தேச விரோத செயல்களில் ஈடுபட்ட இந்த நக்சல் பயங்கரவாதிகளை ஹீரோ மாதிரி காட்ட வேண்டிய அவசியம் என்ன? என்ன காரணம்? அப்பாவி பொதுமக்களை கொன்னது, எண்ணற்ற பாலியல் பலாத்காரங்கள் செஞ்சது, அப்புறம் தேச விரோத செயல்கள்ல ஈடுபட்டது, இதை தவிர்த்து இந்த சத்த சித்தாந்தமான இடதுசாரி கம்யூனிஸ்ட பயங்கரவாத சித்தாந்தம் வேற என்னத்தை இந்த நாட்டுல புடுங்கினானுங்க? நீங்களே சொல்லுங்க. இதை தவிர்த்து இந்த நக்சல் பயங்கரவாதிகள் என்னத்தை செஞ்சானுங்க? ஆனா இங்க இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்கள் என்ன பண்றாங்க? நக்சல் பயங்கரவாதிகள் உத்தமர்கள், உத்தம சீலர்கள், அவங்கள ரொம்ப ரொம்ப நல்லவர்கள், அவங்க மட்டும் இல்லைன்னா அந்த பழங்குடி மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த காடே அழிஞ்சு போயிருக்கும், இந்த நக்சல் பயங்கரவாதிகளாலதான் அந்த காடு காப்பாற்றப்பட்டிருக்கு, அவங்க மட்டும் இல்லைன்னா அரசாங்கம் அந்த காட்டையே அழிச்சிருப்பாங்க, கார்பரேட் கிட்ட வித்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி இல்லாத பொல்லாத விஷயங்களை இவனுடைய திரைப்படங்கள் மூலியமா பரப்புறானுங்க. ஒரு ப்ரொபகண்டாவை செட் பண்ணி ரொம்ப வருஷமாவே அது மாதிரியான திரைப்படங்களை எடுத்துட்டு வரானுங்க. இதே மாதிரியான நக்சல் பயங்கரவாதிகளை வேறறுப்பதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மத்திய பாஜக அரசு பல முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க.
அந்த முன்னெடுப்புகள்ல நூறு சதவீதம் வெற்றியும் பெற்றிருக்காங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல அதெல்லாம் பத்தி தான் பார்க்க போறோம். இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் கெல்லர், இந்த ஆபரேஷன்கள் எப்படி பேசப்பட்டதோ, எப்படி பரவலா இந்தியா முழுக்க பேசப்பட்டதோ, அதே மாதிரி இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஆபரேஷன்களும் பேசப்படணும். இந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு எதிராக மத்திய பாஜக அரசு ஆரம்பிச்ச ஆபரேஷன்களை குறித்து தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல கொஞ்சம் டெப்தா போய் பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்ட்ரோல இந்த நக்சல் பயங்கரவாதிகளை ஹீரோ வர்ஷிப் பண்ணக்கூடிய திரைப்படங்களை பற்றி மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஹீரோ வர்ஷிப் பண்ற திரைப்படங்கள் மட்டும்தான் வந்திருக்கா, அந்த நக்சல் பயங்கரவாதிகளுடைய கொடூரமான முகங்களை காட்டக்கூடிய திரைப்படங்கள் வந்தது இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு வரும். அது மாதிரியான திரைப்படங்கள் வந்திருக்கு, ஏன் தமிழ்லயே கூட வந்திருக்கு. உங்க எல்லாருக்குமே நல்ல பரிச்சயமான ஒரு ரெண்டு படங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். நெக்ஸ்ட் டைம் நீங்க அந்த ரெண்டு திரைப்படங்களை பார்க்கும்போது கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. இந்த நக்சல் பயங்கரவாதிகள் எவ்வளவு மோசமானவர்கள், எவ்வளவு கேவலமானவர்கள், எப்பேற்பட்ட அயோக்கியர்கள் அப்படின்றது உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். உண்மையாலே இந்த ரெண்டு திரைப்படங்களிலும் இந்த நக்சல் பயங்கரவாதிகளுடைய முகத்திரைய நம்முடைய டைரக்டர்கள் கிழிச்சு தொங்க விட்டுருப்பாங்க. ரெண்டு படம் சொன்னேன் இல்லையா, ஒன்னு குருதி புனல், இன்னொன்னு கோ. இதுல எனக்கு கோ படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுல பாத்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாங்க, இந்த நக்சல் பயங்கரவாதிகளை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாங்க. எப்படி இந்த நக்சல் பயங்கரவாதிகள் அவங்களுடைய அந்த கம்யூனிட்டி, அவங்களுடைய நெட்வொர்க், அவங்களுடைய சிண்டிகேட் எப்படி செயல்படுது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் தெளிவா காமிச்சிருப்பாங்க, கொஞ்சம் ராவாவே காமிச்சிருப்பாங்க. இந்த கோ படத்துல போஸ் வெங்கட் இருக்கார் இல்லையா, அவரு நக்சல் பயங்கரவாதியா வருவாரு. கிளைமேக்ஸ்ல ஜீவாக்கும் போஸ் வெங்கட்டுக்கும் ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடக்கும். உண்மையாலே அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்வர்சேஷன். அதுல அந்த போஸ் வெங்கட் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு கருத்தை சொல்லுவாரு, எங்க கொள்கையை புரிஞ்சிக்க நீ ஒடுக்கப்பட்டவனா இருந்திருக்கணும். அதாவது நாங்க ஏன் இது மாதிரிலாம் பண்றோம், நாங்க ஏன் இது மாதிரியான விஷயங்கள் செய்யறோம் அப்படின்றத நீ புரிஞ்சிக்கணும்னா நீ ஒடுக்கப்பட்டவனா இருக்கணும், நீ பிதுக்கப்பட்டவனா இருக்கணும், நீ நசுக்கப்பட்டவனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி போஸ் வெங்கட் சொல்லுவாரு. அதுக்கு ஜீவா என்ன தெரியுமா சொல்லுவாரு, ஊழலு, உண்ணாவிரதம், அறிக்கைன்னு அரசியல்வாதிங்க ஒரு டைலாக் வச்சிருக்காங்கன்னா ஒடுக்கப்பட்டவன், சுரண்டல், சமூக அநீதின்னு நீங்க ஒரு டைலாக் வச்சிருக்கீங்க. ஒடுக்கப்பட்டவன், சுரண்டல், சமூக அநீதின்னு நீங்கெல்லாம் ஒரு டைலாக்க வச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்லியிருப்பாரு. உண்மையாலேயே கே வி ஆனந்த் அவர்களை நம்ம பாராட்டி ஆகணும். எப்பேற்பட்ட டைலாக்க சும்மா போற போக்குல சொல்லியிருக்காரு பாத்தீங்களா. இந்த படம் வந்த நேரத்துல சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி அந்த அளவு இந்தியால இருந்ததில்லை. ஏன்னா ஜியோ வரல. ஒருவேளை இந்த காலகட்டத்துல இந்த படம் வந்திருந்ததுன்னா சாய் பல்லவி, மாரி செல்வராஜ், பாரஞ்சித், கமல் இவங்கள மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா கொதித்தெழுந்து போயிருப்பாங்க. ஓகே, இந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்த, மத்திய பாஜக அரசு எடுத்த அதிரடியான நடவடிக்கைகள் குறித்து நாம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ஒரு ட்வீட் ஆனது பல இடதுசாரி பயங்கரவாதிகளுக்கு வயிற்றுல புள்ளிய கரைச்சிருக்கும், கண்டிப்பா கரைச்சிருக்கும். அந்த ஒரு ட்வீட்டை பார்த்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய பல இடதுசாரிகள் பல இடதுசாரிகள் கத்தி கதறி கூச்சல் வேற போட்டிருந்தானுங்க.
இப்போ உங்களுக்கு அந்த ஒரு ட்வீட்டை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. நக்சல் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கான ஒரு பெரிய முன்னேற்றத்தை எடுத்து வரும் நமது நாடு இன்று இடதுசாரி தீவிரவாதத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் எண்ணிக்கையை பன்னிரண்டிலிருந்து வெறும் ஆறாக கணிசமாக குறைத்து ஒரு புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. மோடி அரசாங்கம் நக்சலிசத்திற்கு இரக்கமற்ற அணுகுமுறையுடனும் பரவலாக வளர்ச்சிக்கான இடைவிடாத முயற்சிகளுடனும் ஒரு சக்த் சுரக்ஷித் மற்றும் சம்ரித் பாரதத்தை உருவாக்கி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நக்சலிசத்தை நிரந்தரமாக ஒழிக்க இந்தியா உறுதியாக உள்ளது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு கருத்துக்கு எதிராக தான் இங்க இருக்கக்கூடிய பல அர்பன் நக்சல்ஸ் கதறிட்டு இருந்தானுங்க, கத்திட்டு இருந்தானுங்க, ஓன் அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருந்தானுங்க. அமித்ஷா அவர்கள் இவ்வளவு கான்பிடண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ள இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா நக்சல் பயங்கரவாதிகளையும் ஒழிச்சு கட்டிடுவோம், இந்த நக்சலிசத்தையே நாங்க ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாருன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேலை நடந்திருக்கும், எவ்வளவு வேலை பார்த்திருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏதோ நேத்திக்கு தான் பிளானை போட்டு நாளைக்கு எக்ஸிக்யூட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ள இந்த நக்சலிசத்தை ஒழிக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்லல. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரத பிரதமராக மோடி அவர்கள் வரும்பொழுது நம்ம நாட்டுக்குள்ள இந்த நக்சல் பயங்கரவாதிகள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நக்சல் பயங்கரவாதிகள் எப்படி இருக்கானுங்க தெரியுமா? அந்த கம்பாரிசத்தை நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அதை பார்த்தா மட்டும்தான் இந்த நக்சல் பயங்கரவாதத்தை எப்படி நம்முடைய மோடி அரசாங்கம் ஒழிச்சாங்க, ஒழிச்சு கட்டினாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நம்ம நாட்டுல கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள்ல பத்து மாநிலங்கள்ல நூத்தி ஆறு மாவட்டங்கள்ல இந்த நக்சல் பயங்கரவாதம் இருந்துச்சு. அவனுங்க அந்த இடங்கள்ல ஒரு தனி அரசாங்கத்தையே நடத்திட்டு வந்துட்டு இருந்தானுங்க. மத்திய மாநில அரசுக்கு கட்டுப்படவே மாட்டானுங்க. அவனுங்க எல்லாருமே இஷ்டத்துக்கும் தான் இருப்பானுங்க. அவனுங்க நினைச்சதுதான் சட்டம், அவனுங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்ற மாதிரிதான் அவனுங்க இருப்பானுங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு அப்புறமா மோடி அமித்ஷா வந்ததுக்கு அப்புறமா இந்த எண்ணிக்கையானது, அவ்வளவு எண்ணிக்கை நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அந்த எண்ணிக்கையில இருந்து முப்பத்தி எட்டா குறைஞ்சது. அதுக்கப்புறம் முப்பத்தி எட்டுல இருந்து பதினெட்டா குறைஞ்சது. அதுக்கப்புறம் பதினெட்டுல இருந்து பன்னிரெண்டா குறைஞ்சது. இப்போ அந்த பன்னிரெண்டு இடங்கள் இருந்து ஆறு இடங்களா குறைஞ்சிருக்கு. இவ்வளவு இடங்கள்ல நக்சல் பாதிப்புகள் இருந்தது, நக்சல் பயங்கரவாதிகள் இருந்தானுங்க, அங்க அவனுங்க டாமினேட் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனா மோடி அமித்ஷா வந்ததுக்கு அப்புறமா இப்போ ஆறு இடங்களா கம்மியாயிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இந்த நக்சல் பயங்கரவாதம் இந்தியால எப்படி இருந்தது, எப்படி பீஸ்ட் மாதிரி இருந்தானுங்க. ஆனா இப்போ பாருங்க, இந்த நாள்ல பாருங்க, இந்த நக்சல் பயங்கரவாதம் எந்த அளவு கம்மியாயிருக்கு. வெறும் பத்தே வருஷத்துல வெறும் பத்தே வருஷத்துல மத்திய பாஜக அரசால இந்த அளவு நக்சல் பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்த முடியுதுன்னா ஏன் இவ்வளவு வருஷம் ஆட்சி பண்ண காங்கிரஸால முடியல?
ஏன்னா காங்கிரஸ் உள்நாட்டு பாதுகாப்பிலும் எல்லை பாதுகாப்பிலும் அந்த அளவு கவனத்தை செலுத்தவே இல்லை. வெறும் ஊழல் பண்றதுல மட்டும்தான் அவங்களுடைய கவனமே இருந்திருக்கு. கொஞ்சம் கூட உள்நாட்டு பாதுகாப்பிலோ எல்லை பாதுகாப்பிலோ இந்த காங்கிரஸ் அரசாங்கம் திறம்பட செயல்படவே இல்லை. இதனால மட்டும்தான் அர்பன் நக்சல்கள் தொடர்ந்து காங்கிரஸுக்கு ஆதரவா பேசிட்டு வராங்க. இப்ப வரைக்கும் இவனுங்க காங்கிரஸுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு வராங்க. பிரகாஷ் ராஜ் தெரியுங்களா? அவனும் இந்த கும்பல்ல ஒருத்தன் தான். இந்த கிரீஷ் கர்நாடகன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் வெளிப்படையாவே நான் ஒரு அர்பன் நக்சல் அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருப்பான். அவன் செத்து போட்டான், அது வேற கதை. ஆனாலும் இப்போ வரைக்கும் அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இந்த பிரகாஷ் ராஜ் மாதிரி இருக்கக்கூடிய பல பேரு இத மாதிரிதான் அர்பன் நக்சல்ஸா தான் இருக்காங்க. அதனால மட்டும்தான் இவனுங்க எல்லாருமே தொடர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. தொடர்ந்து காங்கிரஸ்க்கு முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு வராங்க. இப்போ ஒரு சில இடங்கள்ல நக்சல் பாதிப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அது எந்தெந்த மாநிலங்கள் எந்தெந்த இடங்கள் அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாம். இந்த ஆறு மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சத்தீஸ்கரில் உள்ள பிஜாப்பூர், கான்கர், நாராயணன்பூர் மற்றும் சுக்மா, அப்புறம் ஜார்க்கண்டில் மேற்கு சிங்பூம், அப்புறமா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய காட்சிரோலி, இது எல்லாமே அடங்கும். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது இடங்கள் ரொம்ப கவலைக்கிடமா இருந்தது. அங்க மத்திய அரசால கண்ட்ரோல் எடுக்கவே முடியல. அப்படி ஒன்பது இடங்களா இருந்தது இப்போ ஆறு இடங்களா கம்மியா இருக்கு. அது எந்தெந்த இடம்னா ஆந்திர பிரதேசம் அல்லூரி சீதாராம ராஜு, அப்புறம் மத்திய பிரதேசம்ல பாலாகாட், அப்புறம் ஒடிசால காலஹண்டி, கந்தாமால் மற்றும் மல் மல்கங்கிரி, அப்புறம் தெலுங்கானால பத்ராத்ரி, கொத்தக்குடம். இந்த இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். இந்த நக்சல் பயங்கரவாதிகள் அவ்வளவு டாமினேட் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனா இப்போ கம்மியாயிருக்கு. ஒட்டுமொத்தமா மத்திய அரசு அவங்களுடைய கண்ட்ரோல்ல எடுத்திருக்காங்க. அப்புறம் ஒரு பதினேழு இடங்கள்ல இந்த நக்சல் பயங்கரவாதத்தினுடைய தாக்கம் இருந்திருக்கு. அந்த பதினேழு இடங்கள் இப்போ ஆறு இடங்களா கம்மியா இருக்கு. அது என்னன்னா சத்தீஸ்கர்ல தந்தேவாடா, காரியாபாந்த் மற்றும் மொஹல்லா மன்பூர், அம்பாகார் சவுக்கி, இத மாதிரி சத்தீஸ்கர்ல. ஓகேங்களா. அப்புறம் ஜார்க்கண்ட்ல பாத்தீங்கன்னா லதேஹர், ஒடிசால பாத்தீங்கன்னா நுவாபாடா, அப்புறம் தெலுங்கானால முலுகு அப்படின்ற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த நக்சல் பயங்கரவாதத்தினுடைய தாக்கம் இருந்திருக்கு. பட் இப்போ அது எல்லாமே கம்மியாயிருக்கு. நகர்ப்புறங்கள்ல நாம இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய வசதிகள் எதுவுமே அங்க இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள்ல, காட்டு பகுதிகள்ல, பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் அவங்களுக்கு அந்த வசதிகள் இருக்கவே இருக்காது. அந்த வசதிகள் மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ செஞ்சு தரோன்னு சொல்லி முன்னாடி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நக்சல் பயங்கரவாதிகள் அந்த விஷயங்கள் செய்யாத மாதிரி பாத்துக்கிட்டானுங்க. அந்த பழங்குடி மக்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து சேராத மாதிரி இவனுங்க பாத்துக்கிட்டானுங்க. தொடர்ந்து மத்திய மாநில அரசுக்கு எதிராக தேச விரோத செயல்கள்ல இந்த நக்சல் பயங்கரவாதிகள் ஈடுபட்டானுங்க. அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு அடிப்படை வசதிகளா இருக்கக்கூடிய எந்த ஒரு வசதியும் வந்து சேராத மாதிரி தொடர்ந்து அவங்களால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே செஞ்சுட்டு இருந்தானுங்க. இப்ப கூட சமீபத்துல ஒரு பெரிய நக்சல் பயங்கரவாதியை நம்முடைய மத்திய அரசாங்கம் போட்டு தள்ளி இருக்கு. பல நக்சல் பயங்கரவாதிகள் தலைமறைவா தான் இருக்கானுங்க. ஏன்னா நம்முடைய மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அவ்வளவு அதிரடியா இருக்கு. மத்திய அரசை பார்த்து அவனுங்க பயப்படுறானுங்க. அதனாலேயே பல பேர் தலைமறைவா இருக்கானுங்க. பல நக்சல் பயங்கரவாத குழுக்கள் தலைமறைவா தான் இருக்கு. இப்போ இவனுங்களால மத்திய அரசுக்கு எதிராகவோ மாநில அரசுக்கு எதிராகவோ எந்த ஒரு தேச விரோத செயல்களிலும் ஈடுபட முடியல.
இந்த ஒரு சூழ்நிலையை யூஸ் பண்ணி நம்முடைய மோடி அரசு, நம்முடைய மத்திய பாஜக அரசு அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய கிராமப்புற மக்களுக்கும் அங்க அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாலை வசதி, மேம்பால வசதி, கல்வி வசதி, சுகாதார வசதின்னு அவங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே இப்ப செய்து கொடுக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படை அத்தியாவசிய தேவைகளா இருந்த குடிநீர் வசதி, மின்சார வசதி, மற்ற வசதிகள் இது எல்லாத்தையுமே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த வாக்குலயே பாத்தீங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரைட், இப்போ இந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசு ஆரம்பிச்ச ஆபரேஷன்களை பற்றி பார்க்கலாம். மத்தியில பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த நக்சல் பயங்கரவாதிகளுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது கூட அவங்களும் இதை மாதிரி ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. ஆனா அது எல்லாமே தற்காப்பு நடவடிக்கைகள் மட்டும்தான். இந்த நக்சல் பயங்கரவாதிகள் நம்மளை தாக்க வந்தாங்கன்னா எப்படி நாம தற்காத்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சிறப்பு நடவடிக்கைகள் மட்டும்தான் இந்த காங்கிரஸ் அரசு எடுத்திருக்கு. நக்சல் பயங்கரவாதத்தை ஒழிக்க அழிக்க காங்கிரஸ் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை, எந்த ஒரு அதிரடி நடவடிக்கையும் அவங்க எடுக்கவே இல்லை. அதனாலதான் சொல்றேன், காங்கிரஸ் எடுத்த நடவடிக்கைகளையும் பாஜக அரசு எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகளையும் நாம ஒப்பிட்டு பேசவே கூடாது, ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த காங்கிரஸ் அரசை பார்த்து இந்த தேச விரோதிகளும் சமூக விரோதிகளும் பயப்படவே மாட்டாங்க. கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டாங்க. அடிக்கடி குண்டு போடுறது, திருடுறது, பாலியல் குற்றங்களை ஈடுபடுறது, பிரபலங்களை கடத்துறது, மிரட்டி காசை பறிக்கிறதுன்னு என்னென்னலாம் தேச விரோத செயல்கள், என்னென்னலாம் சமூக விரோத செயல்கள் இருக்கோ அதை எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாவே ரொம்ப ஃப்ரீயாவே பண்ணிட்டு இருந்தானுங்க. இத மாதிரி சமூக விரோத செயல்களை ஈடுபடுற நக்சல் பயங்கரவாதிகளை பார்த்து காங்கிரஸ் அரசு பயப்பட்டது. ஆனா காங்கிரஸை பார்த்து இவனுங்க யாரும் பயப்படவே இல்லை. அதனாலதான் இவனுங்க தொடர்ந்து நம்ம நாட்டுக்குள்ள பல நாசக்கார வேலைகளை, சதி வேலைகளை செஞ்சிருக்கானுங்க, ஈடுபட்டிருக்கானுங்க. பட் ஒன்ஸ் மோடி அமித்ஷா வந்ததுக்கு அப்புறமா மோடி அமித்ஷா வந்ததுக்கு அப்புறமா இவனுங்க எல்லாருமே பேண்ட்ல உச்சா போயிட்டானுங்க. இப்ப வரைக்கும் அவங்க போட்டோவை பார்த்தாலே உச்சா போயிடுவானுங்க. இவனுங்களா நக்சல்கள், இவனுங்களா நக்சல் பயங்கரவாதிகள்னு தெரிஞ்சாலே நம்முடைய மத்திய பாஜக அரசு அவங்கள போடுறதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஒண்ணு சாகணும், அப்படி இல்லைன்னா அவனுங்க வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்களை அரசுக்கு ஒப்படைச்சு மற்ற நக்சல் குழுக்களை குறித்தான விவரங்களை கொடுத்து திருந்தி வாழணும். நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இவனுங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு சாகணும், இல்லைன்னா திருந்தணும். அமித்ஷா அவர்களுடைய இந்த அதிரடி நடவடிக்கைகளை பார்த்து அந்த நக்சல் பயங்கரவாதிகள் பல பேர் பயந்தானுங்க, பல குழுக்கள் பயந்துச்சு. அதனால அவனுங்க அவனுங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொடுத்தானுங்க, அவனுங்க கிட்ட இருந்த கள்ள நோட்டுகளை கொடுத்தானுங்க, எல்லாத்தையுமே அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சு அவனுங்க திருந்தி வாழ்ந்தானுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, பல நூறு பேரு பல நூறு பேரு குழுக்களா வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சு அவனுங்க பண்ண எல்லா தப்பையும் ஒத்துக்கிட்டு அவனுங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஒப்படைச்சிட்டு இப்போ சைலண்டா அமைதியா அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வரானுங்க. ஆனாலும் ஒரு சில நக்சல் பயங்கரவாத குழுக்கள் திருந்தவே இல்லை. அவனுங்களெல்லாம் கண்டதும் சுட அமித்ஷா அவர்கள் உத்தரவும் போட்டிருக்காரு. பல நக்சல் பயங்கரவாத நாய்கள் செத்தும் போயிட்டானுங்க. அத மாதிரி அந்த பயங்கரவாத நக்சலை சுட்டு கொன்னதுனால இங்க இருக்கக்கூடிய பல பேரு கதறினானுங்க. இங்க இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்வாதிகள் கதறி துடிச்சானுங்க.
முக்கியமா இங்க இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் இவங்க எல்லாருமே அந்த ஒரு நடவடிக்கைக்கு எதிராக கருத்தும் பதிவு பண்ணாங்க. அதுவும் வெளிப்படையா வெளிப்படையா காங்கிரஸ் கட்சி மற்றும் பிஆர்எஸ் கட்சி இவங்க ரெண்டு பேருமே மத்திய அரசு இந்த நக்சல் பயங்கரவாதத்திற்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக இவங்க பேசிட்டு வராங்க, தொடர்ந்து பேசிட்டு வராங்க. தெலுங்கானாவின் முதலமைச்சரா இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி மற்றும் கேசிஆர் உடைய மகளா இருக்கக்கூடிய கவிதா இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையாவே நாம இந்த நக்சல் பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, நாம அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம், நாம சமாதானமா போகலாம், நீங்க இதை மாதிரிலாம் நடவடிக்கைகள் எடுக்காதீங்க, அவங்கள கொன்னு குவிக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் மத்திய அரசுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. ஆனா நம்முடைய மத்திய பாஜக அரசு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்கவே இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, இதே மாதிரியான விஷயத்தை தான் கடந்த காலங்கள்ல காங்கிரஸ் ஆட்சியும் பண்ணாங்க. சமாதானம் பேசுறோம் அப்படின்ற மாதிரி சமாதானத்தை பேசுவாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு இந்த நக்சல் பயங்கரவாதிகள் அமைதியா இருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் வேதாளம் முருகமுறை ஏறின கதை மாதிரி தொடர்ந்து இந்த சமூக விரோத செயல்கள்ல இந்த நக்சல் பயங்கரவாதிகள் ஈடுபட்டாங்க. அதனாலதான் சமாதானம் என்ற பேச்சுக்கு பாஜக அரசு ஒத்துழைக்கவே இல்லை, வரவே இல்லை. இந்த நக்சல் பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய மத்திய பாஜக அரசு எடுத்த ஆபரேஷன்கள்லாம் பாத்தீங்கன்னா operation Prahar, operation Octopus, operation Kagar, இத மாதிரி பல அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. பல நக்சல் பயங்கரவாதிகளை போட்டும் தள்ளியிருக்காங்க. அந்த நக்சல் பயங்கரவாதிகள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அதெல்லாம் பார்க்காம போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. எப்படி ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் கெல்லர் இதன் மூலியமா இஸ்லாமிய பயங்கரவாதிகளை அழிக்கிறாங்களோ அப்படிதான் இந்த ஆபரேஷன்கள் மூலியமா நக்சல் பயங்கரவாதிகளை அழிச்சிட்டு வராங்க. சேட்டலைட்டு, ட்ரோனு இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த நக்சல் பயங்கரவாதிகளை அழிச்சிருக்காங்க, அந்த கும்பலை பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்பை ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, ஏகப்பட்ட நெட்வொர்க்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க, பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஸ்பெஷல் போர்ஸை இறக்கியிருக்காங்க. சும்மா இல்ல நண்பர்களே, எந்த அளவு நம்முடைய மோடி அரசாங்கம் நாட்டினுடைய எல்லைகளை பாதுகாக்கிறாங்களோ அதே மாதிரி உள்நாட்டு பாதுகாப்புலையும் பயங்கரமா கவனத்தை செலுத்துறாங்க. இந்த காங்கிரஸ் மாதிரி கேரளா சாலாம் நம்முடைய மோடி அரசாங்கம் இல்ல. உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இது மாதிரியான துரோகிகளை களையெடுத்ததுக்கு அப்புறமா நாம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஒண்ணு ஒன்னா நடக்கும். நான் என்ன சொல்றேன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க, வருங்காலங்கள்ல கண்டிப்பா அது எல்லாமே நாம எதிர்பார்க்கக்கூடிய அது எல்லாமே ஒன் பை ஒன்னா நடக்கும். ஸோ ஃபைனலி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட ஆர்டிக்கலை படிச்சு ஒரு நாலு பக்கத்துக்கு ஸ்கிரிப்டை எழுதி உங்களுக்காக இந்த கண்டென்ட்டை பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு நான் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்காக தான், உங்களுக்காக மட்டும்தான் இதை மாதிரி தமிழ்ல யாரும் பண்ணாத கண்டென்ட்டுகளா எடுத்து தேடி கண்டுபிடிச்சு ஸ்கிரிப்டா பண்ணி உங்களுக்காக இந்த வீடியோஸை பண்றேன். உங்களுக்காக மட்டும்தான். ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு தூரம் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.